பெரிய இடத்து கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே அங்க கண்டிப்பா மாதப்பட்டி கேட்ரிங் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு தனி உருவாக்கி வச்சிருக்கிறவரு தான் மாதப்பட்டி ரங்கராஜ் இவரு கேட்ரிங்ல மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவுலயும் ஹீரோவா நடிச்சிட்டு வராரு அதோட விஜய் டிவியோட ஒன் ஆஃப் த சோவான வித் கோமாளி நிகழ்ச்சியிலையும் ஒரு ஜட்ஜா வந்துட்டு இருக்காரு இப்படி இருக்கும் போது சடனா மாதப்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு இரண்டாவது திருமணமாகி இப்போ அந்த பொண்ணு கூட தான் மாதம்பட்டி அவர்கள் அப்படின்ற மாதிரியும் அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு கடந்த ரெண்டு மூணு வருஷமா காஸ்டியூம் டிசைனரா இருந்த ஜாய் கிரிசல்டா அவங்களதான் இரண்டாவது திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுட்டு வருது அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் மாதம்பட்டி ரங்கராஜ் கூட சேர்ந்து எடுத்த பல போட்டோஸ அவங்க சோசியல் மீடியா பேஜ்ல போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இத பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே கோவமா மாதம்பட்டி ரங்கராஜ திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க இன்னும் சில ரசிகர்கள் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட மனைவியான ஸ்ருதி ரங்கராஜ் அவர்களுக்கு ஆறுதல்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா ரீசெண்ட்டா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட மனைவியான ஸ்ருதி அவர்கள் அவங்களோட குடும்ப போட்டோ ஒன்ன போஸ்ட் பண்ணியிருக்காங்க அத பார்த்துட்டு அதுல சில ரசிகர்கள் நீங்க கவலைப்படாதீங்க உங்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அத பார்த்துட்டு ஸ்ருதி அவர்கள் நீங்க மட்டும் இல்ல மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் எங்கூட தான் இருக்காரு அவரோட மனைவி நான் மட்டும் தான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளி படையா சொல்லியிருக்காங்க அதே சமயத்துல இப்ப இவருக்கு அவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை போல அதுதான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை பத்தி இப்படி எல்லாம் ரசிகர்கள் சொல்லிட்டு ஆனா ரங்கராஜ் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகிடுச்சு உண்மை இல்ல அப்படின்றத ஸ்ருதி அவர்களே சொல்லிட்டாங்க மேலும் கூடிய சீக்கிரமே இத பத்தி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் ஏதாவது சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு வராங்க சோ இந்த பார்த்துட்டு இருக்க நீங்க மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட மனைவி சொல்லி இருக்க இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க